Hi friends, welcome to Nalini's kitchen. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் பிடித்த இறால் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இறால் பிரியாணி ரொம்பவும் பக்குவமான முறையில் செய்யணும். அப்போ தான் நமக்கு இறால்லையும் மசாலா சேர்ந்து வரும், பிரியாணியும் சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இறால் பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம 2 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து 2 முறை நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ நல்ல தண்ணி சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இறால் பிரியாணி செய்யறதுக்கு அரை கிலோ இறால் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சத்தூள் வச்சு கழுவி வச்சுருக்கேன். சுத்தம் செஞ்ச பிறகு அரை கிலோ அளவு இருக்குது. இப்போ நம்ம மசாலா சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா தூள், அரை ஸ்பூன் தூள் உப்பு, அரை எலுமிச்சை பழசாறு சேர்த்துடலாம். நான் மசாலா எல்லாம் ஒரே அளவு ஸ்பூனில் தான் எடுத்திருக்கேன். அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துடலாம். இப்போ மசாலா எல்லாம் இறாலோட நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி இறால் கூட மசாலா சேர்த்து ஊற வைக்கும் பொழுது பிரியாணி நமக்கு நல்லா சுவையாக இருக்கும். இறாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாக இருக்கும். இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பிரியாணி பாத்திரம் வச்சிடுறேன். உங்ககிட்ட பிரியாணி பாத்திரம் இல்லைன்னா அடி கனமான அகலமான பாத்திரத்தில் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா குக்கர்லேயும் செய்யலாம். பாத்திரம் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். 5 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 1 நட்சத்திர சோம்பு, 2 பிரியாணி இலை சேர்த்துடலாம். மசாலா பொருட்கள் பொரிஞ்சு வந்ததும் 2 பெரிய சைஸ் வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அப்போ தான் பிரியாணி நல்லா சுவையாக இருக்கும். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும் பொழுது அடுப்பு தீயை குறைச்சிக்கோங்க. அப்போ தான் இஞ்சி பூண்டு விழுது அடி பிடிக்காமல் இருக்கும். அரை கைப்பிடி அளவு புதினா, அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லியும் நல்லா வதங்கியிருக்கு. 2 மீடியம் சைஸ் தக்காளி நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்த பிறகு 3 பச்சை மிளகாய், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விட்டுடலாம். அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வதங்கி வரும். ஒரு நிமிஷம் கழித்து பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி இருக்குது. நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுடலாம். இப்போ நம்ம மசாலா சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா தூள் சேர்த்துடலாம். ஏற்கனவே இறாலில் மசாலா சேர்த்து ஊற வச்சுருக்கேன், அதனால் இந்த அளவுக்கு காரம் சரியாக இருக்கும். உங்ககிட்ட பிரியாணி மசாலா இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலாவே 3 ஸ்பூனாக சேர்த்துடுங்க. மசாலா எடுக்கும் பொழுது ஒரே அளவு ஸ்பூனை யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் அளவு சரியாக இருக்கும். அடுப்பு தீயை குறைச்சிட்டு ஒரு நிமிஷத்துக்கு மசாலாவை நல்லா வதங்க விடலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க இறால் சேர்த்துடலாம். மசாலா கூட இறால் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். அப்போ தான் இறால் முழுக்க மசாலா சேர்ந்து வரும். 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம இறால் கூட உப்பு சேர்த்து ஊற வச்சுருக்கோம். இப்போ மூடி போட்டுட்டு ஒரு நிமிஷம் வதங்க விட. ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இறால்லாம் நல்லா வதங்கி தண்ணி சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். 2 கப் பாஸ்மதி அரிசி எடுத்தோம். 3 கப் அளவு தண்ணி சேர்த்துடலாம். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு தீயை ஃபுல்லாக வச்சுடுங்க. தண்ணி கொதிச்சுட்டு வந்த பிறகு நம்ம அரிசி சேர்த்துடலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துடலாம். அரிசி சேர்த்த பிறகு மெதுவாக கலந்து விடுங்க. வேகமாக கலந்து விட்டால் அரிசி உடையும். இப்போ உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு டேஸ்ட்டு பார்க்கும்பொழுது நமக்கு கொஞ்சம் கூட இருக்கணும். அப்போ தான் பிரியாணி வெந்துட்டு வரும் பொழுது அளவு சரியாக இருக்கும். அரை எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துடலாம். இந்த மாதிரி லேசாக கலந்து விட்டுடலாம். அடுப்பு தீயை நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு வேக விடலாம். 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லா குறைஞ்சி வந்திருக்கு. அரிசியுமே பாதி அளவுக்கு நமக்கு வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு தீயை டோட்டலாக லோ ஃப்ளேம் வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டுட்டு 15 நிமிஷம் நம்ம வேக விடணும். கடைசியாக கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துடலாம். இப்போ மூடி போட்டுட்டு 15 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விடலாம். 15 நிமிஷம் முடிஞ்சிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம கலந்து விடக்கூடாது. மேலே 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போட்டுட்டு 15 நிமிஷம் தம்லேயே விடலாம். 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. ஆறின பிறகு இந்த மாதிரி ஓரத்துலேருந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அடி பிடிக்கல, தண்ணியுமே கரெக்டாக இருக்குது பாருங்கள். உப்பு காரம் மசாலா எல்லாம் கரெக்டாக இருந்தது. இதே மெத்தடில் eral biryani நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.